எண்ணெய் குளியல் போன்றே கல் உப்பு குளியல். உடம்பில் கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட சக்தியும் தங்காது. அன்றாடம் சாதாரண நீரில் குளிப்பதைப் போலவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை நாம் முன்னோர்கள் வழக்கமாக கொண்டிருந்ததால் தான் சனி நீர் ஆடு என்று சொற்றொடரே ஏற்பட்டது என்று கூறலாம். எண்ணெய் தேய்த்து குளிப்பது உடலுக்கு எவ்வாறு ஆரோக்கியத்தை தருகிறதோ அதுபோல நீங்கள் குளிக்கும் நீரில் கல் உப்பு கலந்து குளித்து வந்தால் உடலுக்கு பல வகையான நன்மைகள் ஏற்படும் என்பது பலருக்கு தெரியாது. இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் வீட்டில் சமையலறையில் பயன்படுத்தப்படும் கல் உப்பு போதுமானது. இந்த கல் உப்பு அயோடைஸ் உப்பாக இல்லாமல் சாதாரண உப்பாக இருந்தால் மேலும் சிறப்பானது. கல் உப்பில் மெக்னீசியம், கால்சியம், ஜிங்க், இரும்பு, பொட்டாசியம் போன்ற மினரல்கள் அதிக அளவு காணப்படுகிறது. எனவே இந்த கல் உப்பை நீங்கள் குளிக்கும் நீரில் சிறிதளவு போட்டு குளிப்பதால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். அதுவும் நீங்கள் குளிக்கக்கூடிய நீர் சூடாக இருக்கும் சமயத்தில் கல் உப்பை போட்டு குளிப்பதால் எண்ணற்ற பயன்கள் கிடைக்கிறது. இந்த நீரில் நீங்கள் குளிக்கும் போது ஆரோக்கியமான பளபளப்பான சருமத்தை பெறலாம். சரும வியாதிகள் அண்டாது. உடலில் இரத்த ஓட்டம் சீராவதால் தசைகள் பொலிவாகும். தசைகள் லேசாகவும் மாறி உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் உடலில் காயம் மற்றும் சரும பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் கல் உப்பை பயன்படுத்த வேண்டாம். அவ்வாறு இல்லையெனில் நீங்கள் இந்த குளியலை மேற்கொள்ளலாம். வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாட்களோ இந்த கல் உப்பு குளியலை மேற்கொள்ளும் போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் தொற்றுகள் நீங்கிவிடும். எனவேதான் நமது முன்னோர்கள் ஆரம்ப காலத்தில் கடலில் குளிப்பதை வருடத்திற்கு ஒரு முறையாவது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார்கள். எனவே நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வாரத்தில் ஒரு முறை ஒரு பிடி அளவு உப்பை எடுத்து நீரில் நன்கு கலந்து குளித்து வந்தால் மேற்கூறிய உபாதைகளில் இருந்து விடுதலை பெறலாம். மேலும் கல் உப்பானது உங்கள் எண்ண ஓட்டத்தை மாற்றி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்டிருக்கிறது. உங்கள் மனதை எப்போதும் புத்துணர்வோடு வைத்துக் கொள்ள இந்த கல் உப்பு குளியல் கட்டாயம் உதவி செய்யும். தினமும் இப்படி செய்து வாருங்கள். அன்றாடம் உங்களை அறியாமல் உங்களின் மீது விழும் கண் திருஷ்டி, கெட்ட சக்தி இப்படி எதுவாக இருந்தாலும் தினம் தினம் அது உங்கள் உடம்பை விட்டு நீங்கிவிடும். நாளடைவில் நீங்கள் சோர்வடைய மாட்டீர்கள். உங்களை அறியாமலேயே உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை இந்த கல் உப்பு குளியல் கொடுத்துவிடும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் பொசுக்கென உங்களை வந்து தொற்றுகிறது என்றால் கூட உங்கள் உடம்பின் மேல் இந்த உப்பு ஒரு கிருமி நாசினியாக செயல்பட்டு உங்களுக்கு வரக்கூடிய நோயிலிருந்து காக்கவும் செய்யும். தொடர்ந்து 90 நாட்கள் இப்படி உப்பு கலந்து தண்ணீரில் குளித்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உணர்வீர்கள். எவ்வளவு வேலை செய்தாலும் உடல் அசதி ஆகாது. முயற்சி செய்து பாருங்கள், நன்மையை கண்கூடாக உணர்வீர்கள்.